எல்லாருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு இங்கே சட்ரஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே பின்னாடி கொஞ்சம் நிறையவே தண்ணி இருக்குது. அது திறந்து விட்டாங்கன்னா எல்லா தண்ணியும் நேராக பீச்சுக்கு தான் போகும். இங்கே பாருங்க, அங்கே உள்ள பீச்சுக்கு தான் போகும். இதோட பேர் சொல்லுங்க.
காவேரி கடைமடை பகுதி.
என்னது?
காவேரி கடைமடை பகுதி.
இதுதான் காவேரியில உள்ள கடைசி அணை. இதை திறந்து விட்டாங்கன்னா எல்லா தண்ணியும் இதான் சட்டர்ஸ்ல உள்ள தண்ணி எவ்வளோ வருதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. இதை வச்சு தான். என்னை விட ஹைட்டாகவே இருக்கு. காவேரி இங்கேருந்து நேராக பெங்களூருக்கு போ. இங்க ஒரு மீன் செத்து கிடக்கு பாருங்க. பக்கமே ஒரு வித்தியாசம். மீன் செத்து கிடக்கு போல உள்ள. பாருங்க எவ்வளோ தண்ணி. இதுக்குள்ள நான் போனேன்னு வச்சுக்கோங்க. தண்ணி வரும். நம்ம கீழே போய் நின்னோம் பாருங்க, இதோ அங்க இந்த கீழே போய் நின்ன இடம். நாங்கள் இங்கே இருந்து அந்த கேப் வழியா அங்கே போய் முன்னாடி தண்ணி வராதப்போ உட்காந்துருந்தோம். இப்போல்லாம் தண்ணி திறந்து விட்டுறாங்க, போக முடியாது. பாசி இறங்கிருக்கோம்.